பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்திக்கு இன்றைக்கு 55வது பிறந்த நாள். அதிகாரப்பசி இல்லாத, ஒப்பீட்டளவில் நேர்மையான, படித்த, உலக அறிவுள்ள, படித்தங்கிறப்ப எதை படித்தேன்னு ஒன்று இருக்கு. காந்தியே வெளியே போயிட்டு வந்துட்டு இந்தியா ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடித்ததுக்கு பிறகு தான் இந்தியாவை படிக்க முடிஞ்சது.
ம்.
அப்படியான படிப்பதற்கான வாய்ப்பெல்லாம் அவருக்கு UPA 2 ஆட்சி காலம் முடிந்ததற்கு பிறகு தான் முழுமையாக கிடைச்சதுன்னு வச்சுங்க. அந்த அளவுக்கு அவர் வந்து இந்தியாவை சமீப வருடங்களில் மிகச்சிறப்பாகவே படித்திருக்கிறார். தொடர்ச்சியாக தன்னை மேம்படுத்தி கொள்ளுகிற, பொறுப்பேற்றுக் கொள்ளுகிற, ஏதாவது ஒரு விஷயம்னா அந்த விஷயத்தில் ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்துக்கொள்ளக்கூடிய நேர்மை இருக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவராக, கிளாஸ் அண்டு எலிகண்டான ஒரு அரசியல்வாதி, இந்திய அளவில் இந்தியாவையே பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய லெவலில் அவருடைய கேலிபருக்கு வேறு யாரும் இல்லை என்கிற அளவுக்கு ஒரு அரசியல்வாதியாக பார்க்கிறோம். ஆனால் இத்தனை இருக்கக்கூடிய ராகுல் காந்தியால் 3 தேர்தல்களில் modi போன்ற ஒரு நபரை வீழ்த்த முடியவில்லை என்பது சொல்லக்கூடிய செய்தி என்ன? இன்னைக்கு பிபிசியில் ஒன்று போட்டிருந்தாங்க, ராகுல் காந்தியுடைய படத்தை போட்டு ராகுல் காந்திக்கு நீங்கள் சொல்ல விரும்பும் அட்வைஸ் என்ன?
ம்.
ராகுல் காந்தி காங்கிரஸுக்கு தலைவர், இந்தியாவின் எதிர்க்கட்சி தலைவர். நாம அட்வைஸ் சொல்ற அளவுக்கு அவர் இடத்துல அவர் இல்லை. ஆனால் அவருக்கு அட்வைஸ் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா தேர்தல் முடிவுகள் தான்.
ம்.
ஒவ்வொரு தேர்தல் முடிவுகளிலிருந்தும் அவர் என்ன படிப்பினைகளை எடுத்துக்கொள்கிறார், காங்கிரஸை செலுத்தக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய அவர் அதிலிருந்து தெரிந்து கொள்வது என்ன, ஏதாவது மாற்றி இருக்கிறாரா? இந்த பாரத் ஜோடோ யாத்திரையின் போதே அது முன்பிருந்ததை விட மிகப்பெரிய எழுச்சியை தனிப்பட்ட முறையில் ராகுல் காந்திக்கும் காங்கிரசுக்கும் கொடுத்தது. இந்த தேர்தல் முடிவுகள் வந்தபோது நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம், ஆனாலும் இந்தியாவில் நடந்த பொது தேர்தல்களில் மிகச்சிறப்பாக ஆளுங்கட்சிக்கு வெற்றி கிடைத்ததுல 3வது 4வது இடத்துல வந்துடும். மெஜாரிட்டி கிடைக்கலைங்கிறது உண்மைதான், ஆனாலும் அது ஒரு மிகப்பெரிய நம்பர். கடந்த காலங்களில் modi வருவதற்கு முன்பு வரைக்கும் இந்த நம்பர் 250, 60, 70 தாண்டுவதே மிகப்பெரிய விஷயமாக தான் இருந்திருக்கு. அந்த அடிப்படையில் அவர்கள் மீண்டும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இதிலிருந்து காங்கிரஸ் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன, ராகுல் காந்தி கற்றுக்கொள்ள வேண்டியது என்னன்னா தேர்தல் முடிவுகள் என்ன சொல்லுது அப்படிங்கிறதான் பார்க்க வேண்டியிருக்கு. நேற்றைக்கு முழுக்க மோடியுடைய G7 உச்சி மாநாட்டுக்கு சென்றது, அங்கு அவர் வழக்கம் போல செய்த கூத்துக்கள்.
இந்த கன்றாவியா இருக்கு நமக்கு வந்து அப்போ வந்து அப்பதான் ராகுல் காந்தியை நினைச்சு இப்படியே திரும்பி முறைப்பாங்க இல்லை அது மாதிரி.
இல்லை, நம்மளமா தான் காரி துப்பிக்கணும். கனி இருப்ப காய் கவர்ந்துட்டு இருந்தாங்க. கவர்ந்தது யாரு? மக்கள். ஆப்ஷனுக்கு நல்ல ஒருத்தன் இருக்கான், நீ நான்
ம். இல்லை முன்னாடி கூட ரெண்டு
இட்டேரியில அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இல்ல நான் அதை தொட்டுக்கிட்டே தான் உட்காருவேன்னு ஓட்டு போடுறது ஜனங்க. நீங்க அப்புறம் போயிட்டு அவர்கிட்ட நம்ம இது பண்ணி ஒன்றும் இது கிடையாது.
இல்லை அது ரெண்டு தேர்தலாக இதுக்கு முன்பாக கூட வந்து நீங்கள் ராகுல் காந்தி பற்றி தெரியாதுன்னு கூட சொல்லலாம்.
ம்
இந்த கடந்த 5-6 ஆண்டுகளாக அவர் இந்தியா முழுக்க இங்கிட்டும் அங்கிட்டும் ஊடும் பாவுமா வந்து போய் மக்கள்கிட்ட போய் அந்த கரி பிடித்து அந்த கரங்களை கைப்பற்றக்கூடிய காட்சியெல்லாம் ஒரு கவித்துவமான காட்சிகள். அப்படியான ஒரு நபராக அவர் மாறி ஒரு அதாவது தமிழ்நாட்டில் இல்லை
இல்லை, நான் அப்படி பார்க்கல. எனக்கு என்ன தோணுதுன்னா, பன்றி தொழுவத்துக்குள் முத்துக்களை போட்டுவிட்டு முத்துக்கள் மீது புலி அடிக்கிறதுன்னு பேசுவதில் எந்த பொருளுமே இருக்காது. அது உருள வேண்டிய இடம் அது கிடையாது.
இப்போ இவங்களுக்கு அதிகபட்சம் modi தான் பெருசுங்கிற.
உண்மை அதுதான்.
ம்
நீங்க இதற்கு முன்பு கடந்த காலங்களில் நேருவாகட்டும், இந்திரா காந்தி ஆகட்டும், ராஜீவ் ஆகட்டும், மன்மோகன் போன்ற கற்றறிந்த சான்றோர்களாகட்டும் இந்தியாவை இந்திய பிரதமர்களாக இருந்து ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க. செய்ததால் இந்தியாவுக்கு நன்மையா என்றால் உண்மையிலேயே நன்மை. ஆனால் அவர்கள் நிஜமாகவே இந்தியாவை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கு உரிய ஆட்களாக கிடையாது.
ம்
இந்தியாவுடைய ஆவரேஜ் ஐக்கியூ, இந்தியர்களுடைய சிவிக் சென்ஸ், இந்தியர்களுடைய அரசியல் அறிவு, இதற்கெல்லாம் துளியும் தொடர்பில்லாத சூப்பர் எலைட்டுகள் அவர்கள்.
ம்
அவர்களுடைய ஃபேமிலி லெகசியாவும் எடுத்துக்கோங்க, படித்த படிப்பு எப்படி எடுத்துக்கிட்டீங்கனாலும் இந்தியாவுடைய ஆவரேஜுக்கும் அவர்களுடைய நிலைமைக்கும் வந்து ஏணி வைத்தால் கூட எட்டாத அளவுக்கு உயரம்.
சாதி இந்தியர்கள்லாம் வெளிநாட்டில் காட்டுற மாதிரி ஒரு பாம்பாட்டியை போடுவாங்க இல்லை.
அதுதானே உண்மை. இவங்கெல்லாம் ரெப்ரசன்ட் பண்ண பிறகுதான் அந்த எண்ணம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறத் தொடங்கியது. கிழக்கிலே ஒரு நாடு இருக்கிறது, அதற்கு ஒரு ரிச்சான கல்ச்சர் இருக்கிறதுன்னு அது வேதத்தை தான் இவர்கள் கொண்டு போய் வித்தாங்கன்னாலும் இதுவே தெரியாத ஒரு காலம் இருந்தது. சுதந்திரத்துக்கு முன்பு வரைக்கும் பிரிட்டிஷ் ஆட்சியில் இந்தியா இருந்த வரைக்கும் இந்தியா என்பது பாம்பாட்டிகளின் குரங்காட்டிகளின் நாடாகத்தான் அறியப்பட்டுச்சு. இவங்க எல்லாம் போய் பேச போகதான் இவர்களுக்கு உலக அரங்கில் கிடைக்கக்கூடிய மதிப்பை பார்த்துதான் அன்றைக்கு போர்க்கால சூழ்நிலைகள்லாம் பனிப்போர் காலத்துல எல்லாம் இவர்களுடைய கருத்துக்கெல்லாம் அவர்கள் மதிப்பு கொடுக்க காரணம் அவர்கள் என்ன பேசினார்கள். அணிசேரா நாடுனா சும்மா நாங்கள் அணிசேரா நாடுன்ட்டு வரல. ஒவ்வொரு விஷயத்திலும் அந்த அம்மா ஒரு கருத்தை சொல்லுது, நேரு ஒரு கருத்தை சொல்றார்.
ஆமாம்,
அது என்ன மாதிரியான கருத்து, அதற்கு உண்டான மரியாதை தான் இந்தியாவுக்கு கிடைச்சிட்டு. நான் உண்மையான இந்தியாவுக்கான ரெப்ரசன்டேஷனா மோடியை தான் பார்க்குறேன். நீங்க சிரிக்கலாம், அவர் போறாரு. நேத்து பார்த்த அந்த வீடியோவில் இன்னொரு சில திறப்புகள் கிடைக்குது. அவருக்கு பேட்டனே இதுதான். நீங்க போறீங்க, வழக்கம் போல ஒரு கட்டிப்பிடி வைத்தியத்தை பண்றீங்க, கையை பிடிச்சி நசுக்கிறீங்க, அதுக்கப்புறம் வந்து ஒரு காமெடி ஒன்றை நீங்க சொல்றீங்க. நீங்க சொல்றது காமெடின்னு அவனுக்கு புரியாது, அவன் மொழி என்னவா வேணாலும் இருக்கலாம். நீங்களே அவன் சிரிக்கிறதுக்கு முன்னாடி பெக்க பெக்கன்னு சிரிச்சிருங்க. நீங்க சிரிச்சிட்டீங்கன்னா அவன் என்ன புரிஞ்சுக்குவான்னா, நீங்க ஜோக்கு தான் சொல்லியிருக்கீங்க, அப்ப நாமளும் சிரிக்கணும்னு அப்படின்னு.
ஜோக்கு ஏம்ல இது ஜோக்கில் அப்படின்னு.
Nowadays you are fighting on Twitter. You should
இது வந்து தொடர்ச்சியாக அதுதான் பண்றாங்க. நான் 6 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு லேடிகிட்ட போய் உங்க போட்டோ ஒன்று அம்பரலாவோட பார்த்தேன், ட்விட்டர்ல பார்த்தேன், புடின் கூட போய் அங்க இருக்கக்கூடிய யாரு கூடயோ பேச பண்ணாருன்னு நினைக்கிறேன்.
ம்
அப்பவும் இதுதான். இப்ப இவங்க சொல்லி கூட்டிட்டு போறது என்னன்னா, கடைசியாக அந்த அம்மா இப்படி இன்ஸ்டால ஒரு போட்டோ போட்டிருக்கு, இந்த ஆள் கடைசியாக ட்விட்டரில் இது பண்ணியிருக்காரு, இதை நீங்கள் வந்து இப்படி சொல்லுங்க, சொல்லிட்டு சிரிச்சிட்டிங்கன்னா அவங்களும் ஜோக்குன்னு சிரிச்சிடுவாங்க.
ம். ம். ம்.
அப்போ நாங்கள் சுற்றிலையும் போட்டோவும் வீடியோவும் எடுத்துடுறோம். ஏன் என்ன இதில் தெளிவாக வேலை பார்ப்பான், அவன் வீடியோ மட்டும்தான் எடுப்பான், மியூட்டை போட்டு விட்டுருவான், என்ன கூத்துன்னு தெரியாது.
மீட்டை போட்டு விட்டுருவான்,
ஆனால் வெளிநாடுகளில் நடக்கக்கூடிய இந்த மாதிரியான சந்திப்புகளில் வேற சோர்ஸ்லேருந்து வீடியோ எடுக்கும்போது இந்த கூத்தெல்லாம் வெளியே வந்து தெரிஞ்சிருது.
வெளியே வருது.
அப்புறம் நேரத்தெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, இதுல என்ன ஜோக் இருக்குன்னு நம்ம ஆள் இப்படி சிரிக்கிறாரு, ஹிஸ்டீரிக்கா சிரிக்கிறீங்களே, இது இப்படி சிரிச்சா ஒரு எம்பாரஸ்மெண்ட்டா இல்லையா, அப்படியா அப்படியான்னு கேட்குறாங்க.
என்ன?
ஆனால் இதுதான் பேட்டர்ன், அவரை வைத்து இவ்வளவுதான் செய்ய முடியுங்கிறதுல அவங்க தெளிவாக இருக்காங்க.
ம்.
மேற்கொண்டு ஏதாவது பேசணும்னா டிரான்ஸ்லேட்டர்ல வந்துடுறாரு, இவர் இந்தியிலேயே பதில் சொல்லிடுறாருன்னு வைங்க. அப்போ மோடியுடைய சக்சஸ் என்பது இந்தியர்களுடைய ஐக்கியூவோடு அவர் மிகச்சரியாக பொருந்தி போவதில் தான் இருக்கு. பெரும்பாலான வட இந்தியர்களுக்கு modi தங்களில் ஒருவராகவும் தங்களை விட கொஞ்சம் புத்திசாலியாகவும் தோற்றம் அளிக்கக்கூடிய அந்த இதை வந்து இந்த கதையாடலை மிகச்சிறப்பாக உருவாக்கி இன்னைக்கு வரைக்கும் சக்சஸ்ஃபுல்லாக.
சக்சஸ்ஃபுல்.
அது இப்போ சிந்தூருங்கிறாங்கல்ல, கேட்டோன்னே தமிழ்நாட்டில் சிரிப்பு வரும்.
ம்.
ஏண்டா செத்து போயிருக்காங்க, குங்குமத்தை அழிக்கிறேன் நான் திருப்பி கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு கதை சொல்கிறேன், இது என்னடா லாஜிக் கேனத்தனமாக இருக்குது, இது என்ன உனக்கு விளையாட்டான்னு கேள்வி வருது இல்லை. இந்த கேள்வி அங்கே வராது. கரெக்ட், குங்குமத்தை அழிச்சிருக்கான், நம்மால் பொட்டு வச்சிருக்காரு, அவங்க குங்குமத்தை அழிக்க, அவங்க தான் குங்குமமே வைக்க மாட்டாங்களேடா, அவளை நகை வச்சு கொண்டு வர. இங்கே அது வந்து டார்க் ஹியூமராக பார்க்கப்படுது, அங்கே வந்து அதுதான் கரெக்ட், பஞ்சியா அடிச்சாம்பாரியாங்கிறதால இந்த பாயிண்ட்ல தான் அவர் வந்து தொடர்ச்சியா ஜெயிச்சிட்டு இருக்கார். மாறாக உண்மையான அரசியல், மக்களுக்கான அரசியல் பேசுபவர்கள் ராகுல் காந்தி ஆகட்டும் மன்மோகன் போன்றவர்கள்லாம் யாரோ வேற்றுக்கிரக வாசிகள் போல அவர்களுக்கு தெரிவதுதான் இப்ப நடந்து கொண்டிருக்கிறது. இது வெளிநாடுகள்ல என்னவா வேலை செய்யுதுங்கிறது தான் இப்ப சுவாரஸ்யமான சம்பவம். இவருடைய வெளிநாட்டு கொள்கை என்பது இதுதான், இப்ப நம்ம சொன்னதுதான். கிறிஸ்லி கரடியை போல ஒரு கட்டிப்பிடி, கையை நசுக்கு, ஒரு ஜோக்குங்கிற பேர்ல எதையாவது சொல்லு, சிரிச்சு விட்டு போட்டோ எடுத்துட்டு வந்துரு.
ம். ம். அவ்வளோதான். இல்லை, இதில் இன்னைக்கு ஹிந்துல கூட போட்டிருந்தாங்க. அதாவது இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் வந்து மிஸ்ரி சொல்கிறார், ஃப்ளைட்டில் போகும்போது வந்து ட்ரம்ப்கிட்ட பேசிட்டாரு, ட்ரம்ப்கிட்ட பேசிட்டு நாங்கள் மூன்றாவது நாடு தலையீடு ஒத்துக்க மாட்டோம், அதே மாதிரி வந்து நாங்கள் போகிற நாங்கள் தான் நிப்பாட்டணும்னு தெளிவுபடுத்தியிருக்காரு ட்ரம்ப்புக்கு அப்படின்னு சொல்லி வெளியுறவுத்துறை வந்து செயலாளர் வந்து அந்த இந்தியா ஒன்றுங்கிற அந்த ஃப்ளைட் வந்து போயிட்டுருக்குது, குரோசியாவோ ஏதோ ஒரு நாட்டுக்கு போகுது.
ம் ம் தான்.
போகும்போதே வந்து இப்போ ப்ரெஸ்ஸுக்கு வந்துடுது, உள்ளேருந்து ப்ரெஸ்ஸுக்கு வந்துடுது.
ம்
ட்ரம்ப்கிட்ட பேசிட்டாரு, இதெல்லாம் சொல்லியிருக்காரு, வலியுறுத்தியிருக்காருன்னு. அடுத்த ஒரு மணி நேரத்தில் வந்து மீண்டும் வந்து ட்ரம்ப் வந்து ப்ரெஸ்ஸை பார்க்குறாரு. 12வது தடவையே அவன் சொல்கிறான், நான் தான் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போகிறேன் நிப்பாட்டினேன்னு சொல்லி. அப்போ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இவர் என்னத்தை சொல்லியிருப்பார், என்ன இலவ சொல்லியிருப்பாருங்கிறது
அது ஆங்கிலம் அல்ல பிரச்சனை. புடின் வந்து அவருடைய மொழியில் தான் பேசுறாரு, அவருக்கும் இவர்களோடு ஆங்கிலம்லாம் தெரியாது.
ஆங்கிலம்.
ஜிங்பிங்குக்கும் ஆங்கிலம் தெரியாது, அவரும் அவருடைய மொழியில தான் பேசுறாங்க. டிரான்ஸ்லேட்டர் வச்சு பேசுறதோ அது அல்ல இங்க பிரச்சனை. இவர் என்ன பேசுவார், பேசுறதாகவே இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நாலேஜ்னு ஒன்று வேணும்ல.
ம். ஆமாம்.
புடின் நேற்றைக்கு வந்து இஸ்ரேல் விவகாரத்தில் அமெரிக்காவுடைய தலையீடு எத்தனை பிரச்சனைக்குரியது, அது மத்திய கிழக்கில் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும், அது நடந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன், இதுல எங்களுடைய ஸ்டாண்ட் என்னன்னு ஒன்று சொல்றாருன்னா, தனிப்பட்ட முறையில் இத்தனை ஆண்டுகள் ரஷ்யாவை ஆண்ட புடின் ரஷ்யா என்கிற நாட்டுக்கு இருக்கக்கூடிய அரசு முறையான ஸ்டாண்ட், இந்த இரண்டையும் புரிந்து கொண்டு அதற்கான காரண காரியங்களை அவர் விளக்குகிறார்.
ம். ம். ம்.
அதிலிருந்து அவர் மாற்றி ஒரு ஸ்டாண்டை எடுத்தாலும் கூட அது ஏன் எடுக்கிறேன், என் பீரியட்ல எதற்காக இதை இந்த உருட்டை மாற்றி உருட்டுறேன்னா இதனால என் நாட்டுக்கு எனக்கு இந்த நன்மை கிடைக்கும் அப்படின்னு மக்கள்கிட்ட எடுத்து சொல்லக்கூடிய கூறுன்னு ஒன்று.
இருக்கு.
ஜின்பிங்குக்கும் இதே தான் கதை. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாருக்கும் இதுதான் நிலைமை. கடந்த காலங்களில் இந்தியா இப்படி சில தரப்புகளுக்கு முழுமையான சரண்டர் ஆறது வழக்கமே கிடையாது. இந்தியா மிகப்பெரிய வல்லரசு கிடையாது, ஆனா அதுகிட்ட வந்து மிகப்பெரிய சந்தை இருக்கு. அதனுடைய மக்கள் தான் அதனுடைய வளம். உலகத்தில் இருக்கக்கூடிய 10 பேரை எடுத்தீங்கன்னா அதுல இந்தியன் இல்லாம இருக்க முடியாதுங்கிற அளவுக்கு மக்கள் வளம் இருக்கு. அதுதான் அதனுடைய சொத்து. G7ல இதே கிடையாது, மெம்பரே கிடையாது.
அது குரோவன் 7 தானே, வளர்ந்த நாடுகள் தானே.
அங்க வந்து உங்களை வந்து பார்வையாளராக கூப்பிடுறாங்க, இவரா போய் தான் அந்த சீன்லாம் போட்டு வர.
இவரா போனார்,
இந்த லெவல்ல தான் இருக்குன்னா உங்களை கூப்பிடுவதற்கான காரணம் உங்களுடைய மக்கள் தொகை மட்டும்தான்.
அனுமதிப்பதற்கான காரணம். ம்.
இப்போ இதுல இருந்து நான் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறேன்னா நீங்க என்ன ஸ்டாண்ட் எடுப்பீங்க?
ம்.
இப்போ எனக்கு 2018ன்னு நினைக்கிறேன், நெதன்யாகுவை இவர் அங்கே போனார், இஸ்ரேலுக்கு போனார். அப்போ அந்த ஆளுடைய ஸ்பீச் ஒன்று இருக்கு. 3000 வருட மானுட குல வரலாற்றில் இந்தியாவின் தலைமை பொறுப்பிலிருந்து ஒருவர் இந்த நாட்டுக்கு வந்ததே இல்லை, நீங்கள் தான் வந்திருக்கிறீர்கள்.
ம். அந்த பீச்சில் வச்சு சொன்ன வார்த்தை.
இவர் அதை பெருமையாக எடுத்துக்கிறார். இவருக்கு முன்பு பாஜக ஆண்டிருக்கிறது, வாஜ்பாய் ஆண்டிருக்கிறார். 3000 வருடமா எவனுமே போலினா ஏன் போகலன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்தியாவுடைய ஸ்டாண்ட் என்னங்கிறதுல தெரியுதா இல்லையா? அப்ப நீங்க போறீங்கன்னா போறதுக்கான நியாயங்களை உங்களால சொல்ல முடியுமா? இது வரைக்கும் சொல்லியிருக்காரா?
2014 வரைக்கும் இந்தியாவுடைய நிலைப்பாடு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான நிலைப்பாடு தான். பாஜக ஆட்சிக்கு வரும் வரை பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான நிலைப்பாடு தான் இந்தியாவோட நிலைப்பாடு. இவங்க அது modi ஆட்சிக்கு வரும் வரை, modi வந்ததுக்கு அப்புறம் தான் இதுக்கு எதிரான நிலைப்பாட்டுக்கே போகிறாங்க.
ஈரான்கிற நாட்டுக்கு ஒரு வரலாறு இருக்குல்ல, அவங்க வந்து ஆரிய ஒளிங்கிறாங்க அவங்களுடைய தலைவரை, ஆரியன் மெஹர்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஆரிய குலத்துடைய தோற்றமே அங்கிருந்து தான் தொடங்குதுங்கிறது அது வரலாற்று ரீதியாகவும் அது ஒரு உண்மைன்னு வைங்க.
அங்கே உண்மை டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தீங்கன்னாலும் இன்றைக்கே தெரிஞ்சு போமே.
இப்போ அரபுலகத்தை இவர்கள் என்னவாக பார்க்கிறார்கள்? உள்ளூரில் முஸ்லீமை விரோதியாக காட்டி ஓட்டு வாங்குற அதே லாஜிக்கை கொண்டு போய் நீங்க உலக அரசியலையும் வச்சு அரபுலகத்தோடு இந்தியாவுக்கு மோதலை உருவாக்குனீங்கன்னா அவன் தான் உங்க கிட்ட இருக்கான்.
ரத்த எல்லா வகையிலையும் ரத்த வகையில் கூட உன்னோட தான் இருக்கான்.
வெஸ்டர்ன் வேர்ல்டு உங்க பக்கத்துல இல்லை, உங்களை சுத்தி இருப்பது எல்லாமே இஸ்லாமிய நாடுகள்.
இஸ்ரேலியர்களுக்கும் யூதர்களுக்கும் ஈரானியருக்கும் அவங்க வச்சு ஒரு டெஸ்ட் பார்த்தோம்னா ரத்த சொந்தம்னா உனக்கு ஈரான்காரனாக தான் இருப்பான். இன்னைக்கு பேசக்கூடிய அதாவது உயர் சாதி சங்கிகளுக்கு ரத்த சொந்தம்னா ஈரானியன் தான் இருப்பான்.
இப்படி ஒரு நிலையில் இப்படி ஒரு ஸ்டாண்டை எடுக்கிறீங்க, முழுமையான இஸ்ரேல் ஆதரவு, சங்கிகள்லாம் முழுமையா மாறிட்டானுங்க.
ம்.
அது இடம் இந்த modi காலத்தில் தான் இது நடந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்,
வாஜ்பாய் காலத்துல கூட இஸ்ரேல் ஆதரவுக்கு சங்கிகள் போனதில்லை.
போனதில்லை.
நீங்க எடுத்த அந்த நிலைப்பாட்டால முழுமையான இவனுங்கெல்லாம் ஏதோ டெல்லவிவிலே பிறந்து வளர்ந்தவனுங்க ரேஞ்சுக்கு இவனுங்கெல்லாம் பர்ஃபார்மன்ஸை போட்டுட்டு இருக்காங்களே, இது என்ன மாதிரியான அணுகுமுறை? இது உங்கள் இந்த முட்டாள்தனத்தால வருவது.
ம்
அப்போ இவரை என்னவா அவங்க யூஸ் பண்றாங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல, இவரை மதிக்கிறாங்கல்ல, மெலோனி எல்லாம் வந்து திட்டு போடுது. இதெல்லாம் என்னன்னா இவரால் ஆபத்தே கிடையாது.
ம்.
வெஸ்டர்ன் வேர்ல்டுக்கு என்ன சொன்னாலும் தலையாட்டுகிற, சிரிக்கிற, தங்களுடைய அரசியலுக்கு எதிராக எந்த நிலைப்பாட்டையும் அறிவிக்காத உலக ஒரு நபர், அவர் எந்த சாரியாகவும் அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது.
ம். ஒரு வலதுசாரி.
நீங்க யோசிச்சு பாருங்களேன், எந்த ஒரு ஸ்டாண்டு, எந்த ஒரு ஐநாவில் ஒரு வாக்கெடுப்பு வருதோ, என்னவாக இருக்கட்டும், பாதுகாப்பு கவுன்சில் இதா இருக்கட்டும், இவர் அமெரிக்காவுக்கு, ரஷ்யா முன்னேறிய வளர்ந்த நாடுகளுக்கு எதிராக ஒரு ஸ்டாண்டு இவர் எடுக்க போறாரா?
ம்
ரெண்டு பெரிய வளர்ந்த நாடுகளுக்கு நடுவுல பிரச்சனைனா எனக்கு ஸ்டாண்டே இல்லை அப்படின்ட்டு அப்ப மட்டும் நேருடைய ஸ்டாண்ட் எடுத்துட்டு ஓரமா போயிடுறார்.
ம்.
மற்றபடி அமெரிக்கா எந்த பக்கம் இருக்கிறதோ, ரஷ்யா எந்த பக்கம் இருக்கிறதோ, அதோட கூட்டத்தோட சேர்ந்து கோவிந்தா போடுற இடத்த அவரு, இதுதான் அவருடைய கேரக்டர். இது இந்தியாவுடைய கேரக்டரா அவர் வந்து கடந்த 15 வருடம் இந்தியாவை ஆள்கிறீர்கள் என்கிற போது நீங்கள் வேறு நாடு வேறு அல்லங்கிற லெவலுக்கு உலக அளவுல பார்க்க ஆரம்பிச்சாங்க.
பார்க்க ஆரம்பிச்சான்.
நெதன்யாகு எப்படி பார்க்கறாங்களோ, புடினை எப்படி பார்க்கறாங்களோ, ஜின்பிங் எப்படி பார்க்கறாங்க, அப்படிதான் மோடியை பார்க்கறாங்க.
புத்தின முடி பார்க்க
அப்போ modi இருக்கக்கூடிய காலகட்டம் வரைக்கும் இந்தியாவுடைய நிலைப்பாடு இதுதான். அப்போ இந்தியா அவர் என்னவா மாத்திருக்காருன்னா, டோர்மேட் கேரக்டர். வாசல் இருக்கக்கூடிய டோர்மேட்டுக்கு என்ன கேரக்டர்னா, அதுக்கு எல்லாரும் மிதிப்பாங்க, அதை பத்தி அதுக்கு எந்த புகாருமே கிடையாது.
டியூட்டியே அதான் அதுக்கு
இது மாதிரியான ஒரு இடத்திற்கு இந்தியாவுடைய வெளியுறவை அவர் கொண்டு போய் வச்சிருக்கார். நேரு தொடங்கி மன்மோகன் காலம் வரைக்கும் இந்தியாவுடைய அரசியல் நிலைப்பாடு என்பது ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாட்டுடைய நிலைப்பாடுங்கிற மரியாதை இருந்துச்சு. நம்ம தான் ஏற்கனவே பேசினோம். இந்தியாவுக்கு இன்றைக்கு இவர் பாஜகவுடைய 10 ஆண்டு ஆட்சி காலத்துக்கு பிறகு அது ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடுங்கிற நம்பிக்கை, அந்த டைவர்சிட்டிக்கான மரியாதையெல்லாம் கிடையாது. அது ஒரு வலதுசாரிகளால் ஆளப்படக்கூடிய நாடு.
நாடு. அப்படிதான்
என்ன நடந்தாலும் அங்கே வலதுசாரிக்கு தான் ஓட்டு போட போறாங்க.
இல்லை, நம்ம இந்த இப்போ கலர் அடித்து காட்டுறாங்கல்ல, அமெரிக்கா 50 ஸ்டேட்னா வந்து ப்ளூ கலரு ரெட் கலரு அடித்து காட்டி இது டெமோக்ராட்டிக், இது வந்து ரிப்பப்ளிக்லாம் காட்டுறாங்கல்ல, அது மாதிரிலாம் இல்லையே. அது மாதிரிலாம் இப்போ எந்த நாடும் பார்க்குறது முழுமையாக வந்து இது மோடியை ஆதரிக்கக்கூடிய நாடு, modi வந்து ஒரு வலதுசாரி, இப்போ இப்படி தான் அவங்களும் இருப்பாங்க போலன்னு முடிவு பண்ணிக்கிறாங்க.
அந்த இடத்துக்கு கொண்டு போய் விட்டார். இது வந்து ராகுல் காந்திக்கு பிறந்த நாள் வாழ்த்துல மோடியை தூக்கி போட்டு இந்த அளவுக்கு பேச வேண்டிய தேவை ஏன் வருதுன்னா,
நம்ம வந்து திட்ட உட்கார்ந்தது ராகுல் காந்தியை, வண்டி இங்கிட்டு இழுத்துட்டு போகுது.
என்ன செய்ய முடியும்?
ம்
பிறந்த நாள் அன்னைக்கு அவரை விமர்சிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் அவரை விமர்சிப்பதுங்கிறது பொருளற்றது.
ம்.
நீங்க யோசிச்சு பாருங்களேன், இப்படி ஒரு ஆசாமி மானமுள்ள 1000 பேருடன் போராடலாம். இவர்களோடு போராடி வெல்ல முடியவில்லை, ஒரு மானமுள்ளவன் வெல்ல முடியவில்லைன்னா அதுக்கு வெக்கப்பட வேண்டியது மக்கள் தானே தவிர ராகுல் காந்தி கிடையாது. கோத்தம் சிட்டிக்கு பேட்மேன் மாதிரி ராகுல் காந்தி இருக்கிறார். ஹாப்பி பர்த்டே ராகுல். டாஸ்மாக் வழக்கில் சினிமா தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன், தொழிலதிபர் விக்ரம் ரவீந்திரன் ஆகியோருக்கு தொடர்பு இருப்பதாக அமலாக்கத்துறை கூறிய வாதத்திற்கும் கொடுத்திருக்கக்கூடிய ஆவணங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு சென்னை உயர்நீதிமன்றம் எந்த அதிகாரத்தில் சீல் வைத்தீர்கள், வீடுகளுக்கு சீல் வைத்தீர்கள் அப்படின்னு நீதிபதி கேட்டிருக்கிறார். சீலை அகற்றிடுறோம், ஒட்டப்பட்ட நோட்டீஸையும் எடுத்துறோம் அப்படின்னு நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறையுடைய வக்கீல்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனக்கு என்ன கேள்வினா, இது ஒரு பேட்டர்ன், தொடர்ச்சியாக நாடு முழுக்க இடி இதே வேலையை தான் செய்துட்டு வருது. ஆனால் இந்த வேலை இவர்கள் தொடங்கும் போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊழலை ஒழிப்பதற்கு புயல் போல் பாஜக கிளம்பி வந்ததாக ஒரு தோற்றத்தை உருவாக்கி, இங்கே நாங்களும் தான் பாஜகவை எதிர்க்கிறோம்னு சொல்லக்கூடிய எல்லா தரப்புகளும், edappadi palanisamy யிலிருந்து விஜய் வரைக்கும் அத்தனை பேரும் அன்னைக்கு அறிக்கை விட்டாங்க. அன்றைக்கு முதலமைச்சர்கள் மாநாட்டுக்கு சிஎம் போனதை கூட இதற்காக தான் போறாரு, திமுகவை காப்பாற்ற செல்லுகிறார் அப்படின்னு கதை கட்டினாரு.
ம்
என்ன நடந்துச்சு? அடுத்த நாள் சுப்ரீம் கோர்ட்ல போய் டாஸ்மாக்ல எதுக்கு ரெய்டு நடத்தின லாஜிக் இருக்கா? இங்கே அதாவது தொலைஞ்ச கம்ப்ளைண்ட் கொடுத்ததும் புகார் வாங்கினதுமே அவங்க கிட்ட வந்து தேடினா என்னடா கிடைக்கும்? அது டாஸ்மாக் நிறுவனத்துடைய தலைமை அலுவலகம், இங்க என்ன கிடைக்கும் அப்படிங்கிற பேசிக்கான கேள்விக்கே பதில் இல்லை. அதற்கு உடனடியாக சுப்ரீம் கோர்ட் செருப்புல அடிச்சு இடியை முடுக்கி விட்டுச்சு. இப்போ தனிப்பட்ட நபர்கள், சினிமா தயாரிப்பாளர்களுக்கு இந்த பணம் போகுது அப்படின்னு கதையை கட்டினாங்க. இதற்கு என்ன ஆதாரம்னு கேட்டால் ஆதாரம்லாம் இல்லை, நான் நோட்டீஸை கிழிச்சிட்றேன்னு அங்கிருந்தும் ஜகா வாங்கிட்டு திரும்பி வந்துடுறீங்க. அப்போ இவருடைய பேட்டர்ன் என்னன்னா, திமுகவோடு தொடர்பு படுத்தக்கூடிய சினிமா சம்பந்தம் இல்லையா, இல்ல பெரிய தொழிலதிபர்கள் சம்பந்தம் இல்லையா, ஏதாவது ஒரு விஷயத்தை ஒரு லிங்க் இருக்கும், இவரும் அவரும் ஃப்ரெண்டு, அவங்க ரெண்டு பேர் இருக்கக்கூடிய போட்டோன்னு இந்த மாதிரி ஒரு வீக்கான ஒரு லிங்க் இருக்குன்னு வைங்களேன்.
ம்
இந்த லிங்கை மட்டும் எடுத்து வச்சுட்டு மீடியா உதவியுடன் எல்லா கதைகளையும் கட்டுறது.
ம்
மக்களுக்கு கிசுகிசு கேட்பவர்களுக்கு கிசுகிசு இதை வந்து மீடியா துணையுடன் இவர்கள் உருவாக்கி விடுகிறார்.
கிளுகிளுப்பான கிசு கிசு. ம்
பார்ட்டி நடக்கிறது, அந்த பார்ட்டிக்கு இந்த பணம் செலவு. அதாவது ஜெயலலிதா ஆட்சி காலத்திலிருந்து 2021 வரை டாஸ்மாக்கில் பாட்டிலுக்கு 10 ரூபாய் அதிகமாக வாங்கப்படக்கூடிய காசு ஒரு சினிமா தயாரிப்பாளர் வீட்டில் பார்ட்டி செய்ய பயன்படுகிறதுன்னு இங்க கொடுத்துட்டாரு
நத்த விஸ்வநாதன் வசூல் பண்ணி கொடுத்துருக்காரு. அப்போ அவர் என்ன வேலை பார்த்துருக்காரு அப்படின்னு.
அப்படின்னு இவங்க கதை சொல்றானுங்க. இந்த கதைகளை மீடியால உருவாக்குறீங்கல்ல, இதையே போய் சொல்ல வேண்டியதானே கோர்ட்ல.
ம் ம்
இதுதான் விஷயம்னா கோர்ட்ல சொல்றதுக்கு என்ன கேடு?
ம் ஆ சாட்சிக்கு நத்த விஸ்வநாதனே இருக்காருங்க.
அப்போ இவர்கள் எவ்வளவு தெளிவா அந்த வேலையை பார்க்கறாங்க.
ம்
இன்னைக்கு இந்த ரெண்டு, அதாவது சுப்ரீம் கோர்ட்ல டாஸ்மாக் விசாரணைக்கு தடை விதிச்சதாக ஸ்டே கொடுத்ததாகட்டும், இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய தீர்ப்பாகட்டும், இதற்கெல்லாம் அன்னைக்கு வாய் பேசின எவனுமே பதில் சொல்லுவான். அடுத்த பொய்க்கு அவனுங்க ஓடிடுவானுங்க.
ம் கம்முன்னு இருக்காங்க.
நம்ம அன்னைக்கே பேசணும் இதை. அதாவது ஒரு குற்ற விசாரணை இடி அல்லது ஐடி ரெய்டு நடக்கும்போது ரெய்டு நடப்பதை நீங்கள் எதிர்த்து பேசுகிறீர்கள் என்றால் சால்ஜாப்பாக தான் பார்க்கப்படும்.
ஒரு திமுக தொடர்புடைய இடங்கள்ல ரெய்டு நடத்துறாங்க, நீங்க வந்து அதை எதிர்த்து பேசுறீங்க, நீங்க திமுக காரங்க வேற எப்படி பேசுவீங்க அப்படின்னு.
ம்.
நான் கோர்ட்டு சொன்னதற்கு பிறகு பேசுகிறேன்.
ம்.
இவர்களுடைய பேட்டர்ன் என்ன? இடியை எதற்கு பாஜக பயன்படுத்துகிறது? அது எந்த லட்சணத்தில் பயன்படுத்துகிறது? இங்க வந்து ஒரு ஊர்ல ஒரு தொழில் நடத்துனீங்கன்னா ரவுடி மாமூல்னு ஒரு பார்ட் எடுத்து வச்சுக்கிற மாதிரி மீடியா பிராத்தல் மாமூல்னு நீங்க எடுத்து வச்சுட்டு தான் தொழில் நடத்த முடியுங்கிற நிலைமைக்கு இன்றைக்கு கொண்டு போயிருக்கிறார். அதனோட இன்னொரு விளைவு தான் இதெல்லாம்.
ம்.
இப்ப சினிமாவோட கனெக்ட் பண்ணி பேசினானுங்க. எங்கடா ஆதாரம்னு கேட்டா இல்லைங்கிறானுங்க. அப்போ இந்த கேஸ்ல இவர்கள் நேற்றைக்கு இடி தரப்பு வாதத்தை வச்சு பார்த்தாலே பல விஷயங்கள் வெளியே வரும். அதாவது வழக்கு முற்றிலும் அரசியல் ரீதியானது, அடிப்படையில் எந்த முகாந்திரமும் இல்லாதது அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்களை இவங்களே அதை ஒத்துக்கிறாங்க. அதாவது இடிக்குன்னு ஒரு ஓன் கைட்லைன்ஸ் இருக்கும்ல, அதையே அவர்கள் வயலேட் பண்ணி தான் இந்த வழக்குகளை நடத்தி.
ம். ம்.
இது மட்டுமல்ல, பாஜகவுக்காக இடி மேய போகும் ஒவ்வொரு இடத்திலும் இதுதான் நடக்குது. அடிப்படை விசாரணைக்கே தகுதியற்ற ஒரு வழக்கை இவர்கள் இந்த அளவுக்கு ஊதி பெரிதாக்கி அவர்களுடைய வேலை என்ன?
இல்லை, முத நாள் அண்ணாமலை 1000 கோடிங்கிறேன், அடுத்த நாள் இடியா சொல்லுது.
இடி அதை அறிக்கையா சொல்லுது. 1000 கோடிங்கிற நம்பருக்கு எப்படா வந்தீங்கன்னா இப்ப வரைக்கும் அவன்கிட்ட பதில் இல்லை.
ம்.
அந்த அந்த டெலிட் பண்ணிட்டாங்க.
1 கோடியே தாண்டலைங்க.
அண்ணாமலை 1000 கோடின்னு போட்டதை தூத்துக்குடியில ஏர்போர்ட்ல இருந்து இறங்கினப்ப பேசுனது நியூஸா இருக்கு.
ம்.
அதை ஒரு கார்டா தூக்கி போட்டதை தன்னுடைய பேஜ்ல இருந்து டெலிட் பண்ணிட்டு கமுக்கமா உட்காந்துட்டாப்ல.
ம். ம்.
இந்த 1000 கோடிங்கிற நம்பரை எங்கிருந்து டிரைவ் பண்ணீங்க?
ம்.
எதற்கும் பதில் இங்க வந்து இது அடிப்படையில் என்னன்னா, இடி வந்து எஃப்ஐஆர் சொல்றோம் இல்லையா, அது மாதிரி இசிஐஆர் போடுவதற்கு குறைந்தபட்சம் 1 கோடிக்கு வந்து நடந்திருக்கணும்.
ஸ்கேம் இருக்கணும் அதில்.
1 கோடியே இது வரைக்கும் வரல. இவர்கள் போட்டிருக்கக்கூடிய கணக்கு 30 லட்சம், டபுள் மடங்கா போட்டீங்கனால 60 லட்சம் தான் வரும்.
இப்போ பண மோசடி வழக்குலலாம் வந்து இது இருக்கும், எக்கனாமிக் அஃபென்ஸ் இங்கே வந்து எஸ்பி ஆஃபீஸில் இருக்கும். 10 லட்ச ரூபாய்க்கு மேலெல்லாம் அங்கே தான் போயிடணும். 10 லட்ச ரூபாய்க்கு உள்ளனா வந்து ஸ்டேஷனில் விசாரிப்பாங்க. அதுவும் கூட வந்து அது சீட்டிங்கா அல்லது கடை வாங்கிட்டு தரலையா, ஏன்னா கடை வாங்கிட்டு தரலைங்கிறது சிவில் கேஸாக மாறிடும். 10 லட்ச ரூபாய்க்கு மேலேங்கும் போது நீங்கள் EOW போயிரு, எக்கனாமிக் அஃபென்ஸ் விங் போயிரு அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்ருவாங்க எஸ்பி ஆஃபீஸுக்கு. அதுக்கு மாதிரி தான் 1 கோடி ரூபாய்க்கு மேலேனா தான் இடியே உள்ளே வர முடியும். அப்படி தான் இருக்குது சட்டம்.
இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் 8.3 லட்சத்துக்கும் தான், அதுக்கு அதிகமா ஒரு கேஸ் கூட, ஒரு எஃப்ஐஆர் கூட இல்லை, அதிகபட்சமே அது 8.3.
ஒரு கடையில் எடுத்தது.
இதை விட கொடூரம், பல எஃப்ஐஆர்கள் 1 லட்சத்துக்கு குறைவானவை.
ம்.
எல்லாத்தையும் டோட்டலா சேர்த்து 41க்கும் போட்டாலும் அதிமுக ஆட்சி காலத்தில் 75%, அதுக்கப்புறம் திமுக ஆட்சி காலத்தில் வந்தது எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு 29.7 லட்சம் தான் வருது. எப்படி பார்த்தாலும் 60 லட்சத்தை கூட இது தாண்டாத ஒன்றை 1 கோடிக்கு மேல் இருந்தால்தான் விசாரிக்க முடியும், ECIR போட முடியும் என்கிற பண மோசடி இடி வழக்கில் எப்படி சேர்த்தீர்கள்?
ஒரு
பதில் இல்லை. மதுபான ஆலைகளிடம் கொள்முதல் உத்தரவு வாங்குவதற்காக அவனுடைய பிரதிநிதிகள் டாஸ்மாக் நிர்வாகத்துக்கு லஞ்சம் கொடுக்கிறார்கள் அப்படி இப்படின்னு இவர்கள் பல கதைகளை சொல்றாங்க. எந்த ஒரு மதுபான நிறுவனம் மீதும் எஃப்ஐஆர் கிடையாது.
ம்.
அவர்களை இவர்கள் விசாரணை வளையத்துக்கு உட்படுத்துவதும் கிடையாது. இவங்க எல்லாம் அதாவது ஒரு இதுல ஏற்கனவே இவர்கள் ரெய்டு விட்டது, அதாவது டிஏவிசி ரெய்டு விட்டதுல 4000 ரூபாயும் 6000 ரூபாயும் ரெண்டு பேர்த்துக்கு, இது நம்ம பாக்கெட்ல எடுத்தாலே 5000 ரூபாய் இருக்கும் பர்சில் இருக்கக்கூடியது. ஆனா கணக்குக்கு அதை தான் இது பண்ணியிருக்காங்க.
இல்லை, இந்த சித்தி காப்பான் விவகாரத்தில் ஒரு 5000 ரூபா கேமராமேனுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுருக்கான்.
அதை வச்சு தானே கேசப்பட்டாங்க.
அதில் வந்து பிஎம்எல்ஏ கேஸ் போட்டு மணி லாண்டரிங் கேஸ் போட்டு தான் உள்ள 6 மாதம் வச்சாங்க.
இதை இந்த லாஜிக்கை எல்லாம் எந்த அடிப்படையில் இடி நம்புகிறது?
ம்
இங்க வர்ற காசு இங்கு குவிக்கப்படுதுங்கிறதுக்கு எந்த ஆதாரமுமே இல்லை, நீங்களும் சமர்ப்பிக்க மாட்டேங்கிறீங்க. ஆனா அது இங்க தான் வந்துச்சுன்னு எதை வச்சு சொல்றீங்கன்னா, இது ரகசியம், ஈடியுடைய இன்டர்னல் தகவல்களை கோர்ட்டோட எங்களால் பகிர்ந்து கொள்ள முடியாது அப்படின்னு அவனுக்கு பதில் சொல்றாங்க.
ம். ஏன் குறைந்தபட்சம் ஏதாவது ஒரு ஆதாரமாவது வேணாமா? அப்படின்னா நீ என்ன எதுவுமே இது என்ன சர்வாதிகார நாடா? ஜனநாயகமே இல்லையா? சட்டமே கிடையாதா?
அதாவது இப்பவும் இதை இப்படி கோர்ட்ல சொன்னா அப்படின்னா தூக்கி எடுத்துட்டு போடா நான் ஏன்னு அவங்க சொல்லுவாங்கன்னு தெரியும். ஆனால் அவர்கள் அதை சொல்லுவதற்கான காரணம் தங்களுடைய நோக்கங்களை பாதுகாக்கணும், இதற்குள் வேலை செய்த மோசடியான ஆசாமிகளை பாதுகாக்க வேண்டும். இப்ப அதை அந்த ஆதாரத்தை அவங்க கொடுத்தாங்கன்னா நீங்கெல்லாம் சேர்ந்துதான் இந்த வேலைகளை பண்ற, திருட்டு வேலைகளை பண்றீங்களான்னு பேர்களோட வெளியே வரும். அதுக்கு பதிலா கேஸை தானே தூக்கி போடுவீங்க, போட்டு போங்க.
ம் ம்.
எங்களுக்கு தேவையானது சம்பவம் ரெய்டு நடந்த அந்த 3 நாட்களிலேயே மீடியா மூலமாக நாங்கள் சாதித்து விட்டோம்.
போனது. ம்.
அவங்களுடைய நோக்கமே இவ்வளவுதான்.
நோக்கம் தான். இப்போ எந்த வழக்குமே, இப்போ செந்தில் பாலாஜி வழக்கு எடுத்தாலுமே என்ன வழக்கு போட்டிருக்காங்க? அந்த அவர்கிட்ட இப்போ பேங்க்கில் இருக்க அக்கௌண்ட்டு, அவருடைய மனைவி பேரில் இருக்கக்கூடிய டெபாசிட் காசு, இதுதானே காட்டிருக்காங்க. அவர் 3 தேர்தலாக கணக்கு காட்டின விஷயம் அது. இன்கம் டேக்ஸில் கட்டி டேக்ஸ் கட்டி கணக்கு காட்டின ஒரு தொகையை நீ மணி லாண்டரிங்னு சொல்லி நீ வந்து கேஸ் போட்டிருக்க. அதுவுமே நாளைக்கு நிற்க போகிறது கிடையாது. ஆனால் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஈகோ சாட்டிஸ்ஃபைங். ஒரு திமுக அமைச்சரை ஒரு 17 மாதம் உள்ளே வச்சுட்டோம், இப்போ வந்து அவர் அமைச்சர் பொறுப்பில் இல்லாமல் ஆக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு ஈகோ சாட்டிஸ்ஃபைங்கோட போகிறாங்க.
இங்க திமுக எதிர்ப்பு உள்ளூர புறையோடி போன ஆட்களுக்கு பாஜக தவறாவே ஒண்ணு செஞ்சாலும் தான் என்ன, இங்க என்ன ஊழலே நடக்கலையா, அனுபவிக்கட்டுமே.
ம் ம்.
இந்த இந்த மனநிலை இருக்கு பாத்தீங்களா, இது மிக மிக ஆபத்தானது.
அதாவது இந்த கவர்னர்
அவன் எதுக்காக செய்யறான், செய்யறவனுடைய யோக்கியதை என்ன, செய்தது என்ன காரணத்துக்காக, ஊழல் ஒழிப்புங்கிற காரணத்துக்காக அவன் பண்ணிட்டு இருக்கான். ஒவ்வொரு தேர்தலுக்காகவும் அதை பண்றான்.
இதே கத்தி நாளைக்கு ஓ மேலே பாய போகுது. ஆனால் ஓ மேலே பாயும் போது உன்னை காப்பாத்துறதுக்கே ஆள் இருக்காது.
இந்த வழக்கில் ஈடியை அம்பலப்படுத்த இத்தனை விவரங்கள் இருக்கு. முழு தீர்ப்பு வந்தோன்னே எடுத்து போட்டு பேசலாம். ஆனால் மக்களுக்கு வந்து கதையாடல்களா இந்த நம்பர்களோ ஈடியுடைய இந்த தோல்வியோ எந்த விதத்திலும் அவர்களுக்கு கிளுகிளுப்பான கதையாடல்களா உருவாக, நடிகை பேரோடு சினிமாக்காரர்களை தொடர்புபடுத்தி திமுகவை தொடர்புபடுத்தி இவர்கள் சொல்லக்கூடிய கதையோடு ஒப்பிட இந்த லாஜிக்கலான கோர்ட்டு விவகாரங்கள்லாம் வந்து பேசுபொருளாகவே மாறாது.
ம். ஜெயலலிதா பிராடால வந்துச்சுன்னா அம்மா அம்மா எப்படி அழகாக ஜம்முன்னு வந்தாங்க அப்படின்னு ஜூவியில் வந்து எழுதுவாங்க.
உண்மையில் இடி நாடு முழுக்க இதே வேலைகளைத்தான் செய்கிறார். ஒரு பணமோசடி விசாரணை அமைப்பு இடி என்பது, அதற்கு ஒரு கைட்லைன்ஸ் இருக்கு. ஒருத்தன் குற்றம் செய்திருப்பான், இவனை போய் பிடிச்சா இதெல்லாம் கிடைக்குங்கிறதுக்கான ஒரு புரோட்டோகால் இருக்கு. இதன் அடிப்படையில் அவர்களாக ஒரு வேலையை செய்தால் இப்படி கோர்ட்ல வந்து செருப்படி வாங்க வேண்டிய தேவையே அவர்களுக்கு எழாது.
ஏறாது,
ஆனால் அவர்களுக்கு இல்லாத நோக்கத்தை பாஜக இது மாதிரியான அண்ணாமலை மாதிரியான ஆட்களுடைய அரசியல் தேவைகளுக்காக செய்ய போகும்போது, ஐயா அதுல ஒண்ணுமே இல்லை, இதை போய் பிடிச்சா ஒன்றும் கிடைக்காது, அது கிடைக்காதுன்னு எனக்கு தெரியும், நீ ரெய்டு பண்ணு, 3 நாள் உள்ள இரு, நியூஸ்ல நாங்க இதெல்லாம் பண்ணிக்கிறோம், உள்ள கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன தகவல்களை மட்டும் எனக்கு கொடு, அதை வச்சு நான் ஒரு வாரத்துக்கு நியூஸ் கிரியேட் பண்ணிக்கிறேன், கோர்ட்ல என்னன்னா நமக்கு என்ன, செருப்படி வாங்குறது நாங்க தானே அப்படின்னு ஒரு மானமுள்ள இடி அதிகாரி கேட்டா வாங்கு, பிரியம் இல்லைன்னா டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வெளியே எங்கேயாவது போ, எங்களுக்காக செருப்படி வாங்க எவனோ இருக்கான்.
அவ்வளோதான். இல்லை, அதுவுமே வந்து கார்த்திக் சிதம்பரம் தான் வெளிப்படையாக சொல்கிறாரு. இப்போ பணம் கொடுத்து தான் வந்து அதிகாரத்தை பயன்படுத்தியும் பணம் கொடுத்து தான் அந்த வந்து அந்த துறைக்குள்ளேயே வராங்க, வரதுடைய நோக்கமே வேற அப்படின்னு சொல்லி தான் அவர் சொல்கிறாரு.
அதாவது இதனுடைய மறுபக்கம், BJPக்காக இந்த திருட்டுத்தனத்தை எல்லாம் செய்யக்கூடிய நான் எனக்கு கொஞ்சம் புறங்கையை நக்கிக்கிட்டா என்ன தப்பு அப்படின்னு தான் இப்போ இந்த முந்திரி வியாபாரி கிட்ட கேரளால பண்றதோ தமிழ்நாட்டில் பண்ணி சிக்கிறதோ இது மாதிரியான ஆட்கள் எந்த அடிப்படையில் இப்படி வெளிப்படையாக மிரட்டல் வேலையில் ஈடுபட்டு கையுங்களவுமாக சிக்குகிறார்கள்னா அந்த தைரியம் அவர்களுக்கு இங்கிருந்து தான் வருது.
ம் ம் அங்கித் திவாரி சிக்கிறார் வருது.
நான் என்னைய வந்து
இதாவது பரவாயில்லைங்க. இப்போ மகாராஷ்டிராவில் பார்த்தா இடியை கூப்பிட்டுருவேன்னு சொல்லியே நிறையா பொம்பளை கூட்டிகிட்டு போய் ஒருத்தன் BJPக்காரன் பண்ணாம பாருங்க. அதாவது காசு கூட இல்லாட்டினா அவன் பொண்டாட்டி அனுப்புங்கிற அளவுக்கு வந்து அங்கே மகாராஷ்டிராவில் பண்ணியிருந்தாங்க.
இப்போ பொருளாதார ஊழல் அப்படின்னு நீங்க ஒரு உடைத்து பேசுவோம்னு எடுத்துக்கிட்டா உண்மையில் இது மாதிரி ஊழலே இல்லாத, உள்ள ஒரு சுக்குமே இல்லாத, லாஜிக்கே இல்லாத விஷயங்களை தான் பாஜக போன்ற ஆட்கள் ஒன்றிய அரசுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தொடுவார்களே தவிர உண்மையான ஊழலை அவர்கள் தொடமாட்டார்கள்.
ம்
ஏன்னா இந்த நாட்டில் ஊழல் என்பது முதலாளித்துவ ஒரு பொருளாதார அமைப்புடைய ஃபீச்சர், பக்கு கிடையாது.
ம்
அந்த அமைப்புடைய ஒரு பகுதி தான் பதுக்களை சேர்த்துவது.
அது செய்து தரும் வசதி. ம்
தனிச்சொத்து ஒருத்தனுக்கு பதுக்கல்ல போகுதுன்னா அது முதலாளித்துவத்துடைய ஒரு ஃபீச்சர்.
ம்
அது யார் ஆட்சியில் இருந்தாலும் அது வந்து மாறப்போறது கிடையாது. கம்யூனிஸ்டுக்கு ஆட்சியில் இருக்காங்க, விழிஞ்சம் துறைமுகம் வந்திருக்கு, இதுக்கு என்னென்ன நடந்திருக்கும்?
ஆமாம். ம்
அதை தனிப்பட்ட பினராயி விஜயன் சொத்தாக மாத்துறாருங்கிறது அதனுடைய பொருள் கிடையாது. அது ஏதோ ஒரு இடத்துல சேகரமாகும், அது பார்ட்டிக்கு பயன்படும், தேர்தல் வெற்றிகளுக்கு பயன்படும்.
ம் ம்
இதெல்லாம் வந்து தவிர்க்கவே முடியாத ஒன்று. இதுக்குள்ள அவனுக்கு கை வைக்க மாட்டாங்க. ஏனென்றால் பங்கு பிரித்தல் என்பது எல்லா மட்டங்களிலும் பிரிக்கப்படும்.
ம்
நீங்க ஒரு இடத்துல கை வச்சீங்கன்னா இந்த சிஸ்டமே அவர்களுக்கு கொலாப்ஸ் ஆகும்.
டிஸ்டர்ப் ஆயிரும்,
பாஜக வச்சே ஒரு உதாரணம் சொல்லுவேன். 10 ஆண்டுகள் பாஜக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. நிதின் கட்கரி ஆகட்டும், பிரதமர் ஆகட்டும், யாராகட்டும், இந்த பொருளை இவர் வாங்கியிருக்கிறார், இது இத்தனை கோடி, இங்க இந்த வீட்டை கட்டியிருக்கிறார், நீங்க ஏதாவது சொல்ல முடியுதான்னு பாருங்களேன்.
ம்
அவங்க கட்சியுடைய பேட்டர்ன் என்னன்னா, பணம் தேவை. பணம் எதற்கு தேவை? சொகுசுக்கு மட்டுமல்ல, இந்த ஆட்சி அதிகாரத்தை தக்க வைப்பது.
தக்க வைப்பதற்கு எவ்வளவு நாள் முடியுமோ அவ்வளவு நாள் நீட்டித்து செல்வது.
15 ஆண்டுகள் நீட்டிச்சு, அதற்கு பணம் தேவை. அந்த பணத்தை எங்க குவிப்பது?
ம்.
அவர்களுடைய பேட்டன் குஜராத்தி பனியா கம்பெனிகளிடம், கார்பரேட்டுகளிடம் குவிப்போம். தேவைப்படும் போது அவர்களிடமிருந்து அதை நாம் பெற்றுக்கொள்வோம்.
வாங்கிக் கொள்வோம்.
உலக பணக்காரர் வரிசையில் ராக்கெட் வேகத்தில் அதானி மேலே ஏறினார்னா எந்த பணம்? யாருடைய பணம்? மக்கள் பணம். அது அங்கு திருப்பப்படுகிறது. அது உனக்கு ஊழலா தெரியலைன்னா உன்னை தான் செருப்பை கட்டி அடிக்கணும்.
ம்.
நீ ஊழலை பற்றி பேசுவதற்கே உங்களுக்கு வந்து தகுதி கிடையாது.
ம். அருகதை கிடையாது. ம்.
பொருளாதார ஊழல்னா இந்தியாவில் நடப்பதிலேயே மிகப்பெரிய பொருளாதார ஊழலை பத்தி நான் பேச மாட்டேன்.
ம்.
டாஸ்மாக்ல 10 ரூபா ஜாஸ்தி வாங்குறான் சப்ளையரு, அதை நான் பேசுவேன் அப்படின்னா நீ அவனை விட மிக மோசமான நிலைமையில இருக்கேன்னு அர்த்தம்.
ம். நிலைமையில் இருக்குன்னு அர்த்தம். ஆக
இப்படிப்பட்ட பாஜக ஈடியை வைத்து இந்த நாட்டில், தமிழ்நாட்டை விட்டுருங்க, எந்த மாநிலம், அதை என்ன எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களை மட்டும் பட்டியல் போட்டு தேர்ந்தெடுத்து ஊழலை ஒழிக்கப் போகிறது அப்படின்னு நம்பி ஃபயர் விடுகிறீர்கள் என்றால் நீங்கள் சங்கிகளுக்கு விளக்கு பிடிப்பவர்களாகத்தான் வரலாற்றில் அறியப்படுவீர்கள்.
ம். ம். கருதப்படும்.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.